இந்த புத்தகத்தை எழுதிய தோழர் சம்பத் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் சம்பத் அவர்கள் இந்த கட்டுரை எழுதும்போது பல கட்டுரைகள் வந்து எழுதும்போது நான் கூட இருந்திருக்கிறேன். அதே மாதிரி வந்து என்னென்னா அவர் எழுதிட்டு இருக்கிறதையும் நான் பார்த்துருக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் பை பெரிய சுமையை தூக்கிட்டு போகிற ஆள் தான். கையில் வந்து நாங்களாம் ஒரு நோட்டை தூக்கிட்டு போகிறோம், இல்லாட்டி ஏதாவது மொபைலில் வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் அவர் பையில் வந்து வாட்டர் ஹீட்டர்லேருந்து புக் எல்லாமே ஒரு துணி இருக்கும். அதை தாண்டி என்னென்னா இந்த காலகட்டம் அந்த கட்டுரை எழுதும் போது அவர் ஒரு 20 புக்கை கையில் சுமந்துட்டு போனார். நானே ஏங்க இவ்வளோ புக்கு தூக்கி சுமந்துட்டே போகிறீங்க அங்கங்கே எனக்கு கேட்டிருக்கேன் நான் அவரை. அது ஒரு பெரிய லக்கேஜ். ஆனால் அந்த புத்தகத்தை வாசித்து இரவு நேரங்கள் தான் அவர் படிக்கிறார். அவரோட டைம் நான் கேட்டேன், எப்போ எழுதுனீங்க, எப்போ படிச்சீங்கன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு, ஏன்னா இப்போ நம்ம communist கட்சி கூட்டம் பஞ்சாயத்து கூட்டம் தான் பாதி பிரச்சனை. இதையெல்லாம் முடிச்சிட்டு உட்கார்ந்து ஒரு மனுஷர் எப்படி படித்தார் வாசிச்சார் பார்த்தீங்கன்னா, இந்த வயதில் இரவு நேரத்தில் கண் விழித்து அந்த புத்தகங்களை படித்து அதுக்கான குறிப்பு எடுத்திருப்பார். அந்த குறிப்பு அவர் கையெழுத்து யாருக்குமே புரியாது, அவருக்குமே புரியாது, அவர் கையெழுத்து அவருக்கே புரியாது. 10 வாட்டி அவரே பார்ப்பார் திருப்பி, அப்புறம் தான் அவருக்கே வந்து அது ஓ நான் இதான் எழுதினேன் அப்படிப்பட்ட ஒரு கையெழுத்து அவரோட கையெழுத்து.
நெல்லை மாவட்டமே அப்படிதான்.
நெல்லை மாவட்டம் கையெழுத்து அப்படிதான் சொல்றாரு டிகேஆர். எனவே இல்லையா, சரி. எனவே அவர் கையெழுத்தே புரியாது. அது இதுவரை ஒரு நீண்ட கட்டுரை, அந்த கட்டுரை எழுதுவாரு. அதே மாதிரி வந்து தீக்கரில் வார வாரம் அனுப்புறதுக்கு முன்பாக அந்த கட்டுரையை வந்து தயார்படுத்தி டைப் அடிச்சுன்னா அடுத்த வாரத்துக்கு வரணும் முன்னாடியே கொடுக்கணும். அந்த ஒழுங்கு வந்து நாம் வந்து அவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் நான் நினைக்கிறேன். ஒரு கம்யூனிஸ்டுகள் எப்படி செயல்பட வேண்டும் என்றால், ஒரு நடைமுறை வேலைகள், இயக்க வேலைகள் எல்லாமே இருக்கு. அதை தாண்டி கருத்தியல் ரீதியாக தன்னை தயார்படுத்திக் கொள்வதும், தான் கற்றுக்கொண்ட கருத்தியல் அம்சங்களை கட்சி அணிகளுக்கும் மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டியது ஒரு அடிப்படையான கடமை. ஏன்னா மற்ற அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவல் ஒரு தனி, தலகாஞ்ச வேலை, தலகாஞ்ச எல்லாம் தர வேலை செய்யணும். அறிவுஜீவிக்கு ஒரு ஆளும் உடல் உழைப்பு செய்வதற்குமான ஒரு உருவானா முதலாளித்துவ கட்சிகள் உருவாக்கின்றது. communist கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் தான் ஒரு ஆர்கானிக் இன்டலெக்சுவல் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் எல்லா வேலைகளிலும் சொன்னால் வந்து ஞானம் உள்ளவர்களாக, ஞான செருக்கு உள்ளவர்களாக செயல்பட வேண்டும் என்பது நம்முடைய இயக்கத்தின் அடிநாதம். அதை வந்து தோழர் சம்பத் அவர்கள் இன்றைய வரை என்னன்னா அதை வந்து முன்னெடுக்கக்கூடிய வகையில் அதை வந்து இந்த நூலாக்கம் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த நேரங்கள்ல அவர் நைட்டு எல்லாம் யார் கேட்டுக்க போறா, இந்த கட்டுரை எழுதுன்னு அவர் கட்சியாக கூப்பிட்டு சொல்லிச்சு எழுதியே தீரணும்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலையே. ஆனால் நான் இந்த கட்சிக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம மதுரையில் நடந்த 24வது கட்சி காங்கிரஸ் முடிந்த பிறகு அதனுடைய நினைவுகளாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைவுகள் பலர் மண்டையில இருக்கும். ஆனால் ஆதாரமாக இருக்க போற நூல் எதுன்னு பார்த்தா இந்த நூல் அந்த ஆதாரம்.
மதுரையில் நடந்த அகில இந்திய மாநாடு ஒன்று நடந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் தீக்கதில் இப்படிப்பட்ட கட்டுரைகள்லாம் எழுதப்பட்டிருக்குது. அது பின்னால் தொகுக்கப்பட்டிருக்கின்ற வரலாற்றினுடைய தொடர்ச்சியை மிக முக்கியமான வந்து அதை வந்து பதிவு செய்திருக்கின்றார் தோழர் சம்பத் அவர்கள். அதற்கு அவருக்கு வந்து நம்முடைய பாராட்டில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு பாராட்டு சொல்றது அளவுக்கு நமக்கு இல்லை, நாம் அது போன்று செயல்படுவதற்கான ஒரு உத்வேகத்தை தோழர் சம்பத் அவரிடமிருந்து எடுத்துக்கொள்கிறோம். இரண்டாவதாக இந்த நூல் உடைய கட்டமைப்பு வந்து என்னன்னா, மிக முக்கியமான என்ன, தியாகம் பண்றோம், அடி வாங்குறோம், ஜெயிலுக்கு போறோம், அதெல்லாம் இல்லை. இது ஒரு பார்ட். இதை சொன்ன வச்சிங்களா, எப்பா நீங்களாம் அடி வாங்குறதே போதும், நான் ஏன்டா வரணும்னு மற்றவங்களாம். ஆனால் வந்து அது மட்டும் அல்ல, the idea of India, India என்ற ஒரு தேசம் இன்றைக்கு இருக்கு என்று சொன்னால் அது உருவானதற்கான அடிப்படை கூறுகள் எப்படி உருவாச்சு, the idea of India என்பதை உருவாக்குவதில் கம்யூனிஸ்டுகளின் பங்கு என்ன என்பதுதான் இந்த நூலினுடைய மைய புள்ளி. ஏன்னா விடுதலைக்கு முன்பிருந்தும் விடுதலைக்கு பின்பும் இந்தியா எனக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு எனக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குவதில் களத்திலும் கருத்தியல் தளத்திலும் கம்யூனிஸ்டுகளுடைய பங்களிப்பு தான் இந்த கட்டுரையினுடைய ஒரு அடிப்படையாக நான் பார்க்கிறேன். மூன்றாவதான விஷயம் என்னன்னு சொன்னா, பொதுவாக இன்றைக்கு என்ன ஒரு கேள்வி எழுப்புதுன்னா, இடதுசாரிகள் ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இடதுசாரிகள் வந்து இந்தியாவில் எங்க இடதுசாரி தேவையே அப்படின்னு சொல்றது, இடதுசாரிகள் எங்க இருக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு எதிர்காலம் இருக்கின்றதா என்ற கேள்வியை வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப அக்கறையோடும் விஷமத்தனத்தோடும் எழுப்பி கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்டுகளுக்கு எதிர்காலம் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்ப கேள்வி என்னென்றால், இந்தியாவுக்கு எதிர்காலம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கம்யூனிஸ்டுகள் தேவை என்பதுதான் இந்த வரலாற்றில் இருக்கிற புள்ளியிலிருந்து சொல்லப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இந்தியா என்று ஒன்றைக்கு ஒன்று இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய நிலப்பரப்பு என்பது இந்தியாவினுடைய விழுமியங்கள் எப்படி விடுதலை போராட்ட காலகட்டத்திலிருந்து உருவாகி அரசியலமைப்பு சாசனமாக அது தாண்டி ஜனநாயகத்தினுடைய வேட்கையாக விரிவடைந்ததற்கான ஒரு கட்டமைப்பு இன்னைக்கு இந்தியா இருக்கணும்னா அது கம்யூனிஸ்டுகள் ஏன் தேவை என்பதையும் இந்த வரலாற்றினுடைய பக்கத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நான்காவதாக இந்த நூலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்னென்னு சொன்னால், கம்யூனிஸ்டுகள் எப்படி செய்யக்கூடிய அத்தனை பணிகளுமே ஒரு அமைப்பாக்கும் நடவடிக்கையா இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கு நீங்க வந்து உலகத்துல சமீபத்துல ஒரு இனப்படுகொலை நெதன்யாகு வந்து ஐநா சபைக்கு போய் பேச போறாப்புல. ஐநா சபையில சேர்ல இருக்கவங்க கிளம்பி போயிட்டாங்க. நெத்தனியாகு பேசும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த பல்வேறு நாடுகளில் இருந்த தலைவர்லாம் வெளியே போயிருக்காங்க என்று சொன்னால், அப்படி அவர் வெளியே போவதற்கான காரணம் உலகெங்கும் மக்கள் நடத்திய போராட்டம் தான் அங்க அந்த தலைவர்கள் வெளிநடப்பு காரணமாக இருக்கின்றது. அதே தான் இந்தியாவில் நீங்க வந்து கம்யூனிஸ்டுகள் அமைப்பு ரீதியாக மாணவர்களை, தொழிலாளர்களை, விவசாயிகளை, பண்பாட்டு ஊழியர்களை, கடற்படை எழுச்சியில் இருக்கிற கப்பற்படை மாலுமிகளை, இப்படி ஒவ்வொருவரையும் எப்படி வந்து அமைப்பாக்கம் செய்து அதன் மூலியமாக அரசியல் மயப்படுத்தி விடுதலை போராட்டத்தை முன்னகர்த்தினார் எனக்கூடிய ஒரு வரலாற்று புள்ளியை வந்து இந்த நூல் தொட்டு சென்றிருக்கின்றது. அந்த வகையில இந்த நூலை வந்து என்னன்னா தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் கட்சியினுடைய அகில இந்திய காங்கிரஸை ஒட்டி தொடர்ந்து அவர் வந்து அந்த பத்திரிகையில் எழுதியதும் அதை இன்றைக்கு நூலாக்கம் செய்து bharathi puthakalayam வெளியிடுவதும் மகிழ்ச்சிக்குரியது. தோழர் சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அவருக்கு உதவி இருப்பார்கள், தட்டச்சு செய்திருப்பார்கள், அவருக்கு அந்த நூலாக்கத்தை பிழை திருத்தம் செய்திருப்பார்கள். இந்த நூலாக கட்டுரையாக வருவதற்காக எண்ணற்ற நபர்கள் அவருக்கு உதவி செய்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.